பட்டு அடிக்க பட்டு பயப்படுற நீ பயப்பட மாட்டேங்கிற பாத்தியா காளி? நீ தான் காளி டான். பட்டு டண்டனக்கா டான் தான். நீ தான் ஒரிஜினல் டான். டொன் டொன் டொயின் டொன் டொன் டொயின். ஏம்மா குச்சி விழுந்துருச்சு டோய். ஹோய் பட்டு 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 பாய். ஐ பட்டு வா வா இப்போ வா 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 வா. காளி பட்டுவே பயப்படுறான் உனக்கு என்ன காளி பஞ்சாயத்து? பட்டு வா பட்டு ஆ பட்டு கம். டோய் காலா டேய் வாங்கடா போகலாம் சும்மா சொல்லுண்டா வாங்கடா குச்சி போட்டுறேன்டா வாங்கடா டேய்.